அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்களை மனநமிடுவோம் என்ற முக்கியமான தலைப்பில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு துஆக்களை நினைவூட்டி அறிமுகப்படுத்தி அந்த துஆவுடைய பொருள் என்ன, அந்த துஆவை எப்படி மரணமிடுவது, அந்த துஆவை எப்படி மறக்காமல் இருப்பது என்ற வழிகாட்டல் நிகழ்ச்சியாக தொடராக நான் உங்களுக்கு நினைவுபடுத்தி வருகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இது மூன்றாவது துஆ. இந்த துஆவை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். நீங்கள் இரவில் தூங்கி கொண்டிருக்கிறீர்கள், இரவில் தூங்கி திடீரென்று விழிக்கிறீங்க, திடீர்னு உங்களுக்கு முழிப்பு வந்துருச்சு, அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க என்ற செய்தி புகாரியில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இலகுவான துவா, பாடமான துவா தான், ஆனால் நடைமுறையில் இல்லை. சில நேரங்களில் இதை நாங்கள் ரெண்டாக விளங்கிக் கொள்ளலாம். ஒன்று, நாங்கள் தூங்கிட்டு இருக்கிறோம், தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து திடீர்னு விழிப்பு, திடீர்னு முழிப்பு வந்துருச்சு, அது எத்தனை மணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன செய்யறது, இந்த துவா ஓதிட்டு நபி என்ன செய்கிறாங்க, நீங்கள் தொழுதுட்டு துவா கேட்டால் உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கிறாங்க. அல்லது சிலர் என்ன செய்வாங்க, படுப்பாங்க, தூங்குவாங்க. தூங்கி அப்படியே அவங்களுக்கு தஹஜ்ஜத் நேரத்தில் விழிப்பு வந்துடும். அது அப்படி திடீர்னு தஹஜ்ஜத் நேரத்தில் என்ன செய்ய விழிப்பு வந்துடும் பார்த்தா ரைட் டை டைம் சரி, தஹஜத்துக்கு நேரம் சரி, ஆ நாலு மணி ஆயிருச்சு, அப்போ நாங்கள் என்ன செய்வோம், தஹஜத்தும் தொழுவோம். அப்போ அந்த அந்த நேரத்தில் விழித்து என்ன செய்யறது, துவா ஓதிக்கொள்வது. ஓதி தொழுது துவா கேட்டால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை அந்த ஹதீஸை நாங்கள் என்ன செய்யலாம், கவனிக்கலாம். அந்த வார்த்தையை கவனிங்க, உங்களுக்கு பாடமான அந்த வார்த்தைகள் தான். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். இது ஏற்கனவே எல்லாருக்கும் பாடம். அப்போ இந்த கொப்பியில் நோட்டில் இது எத்தனாவது துவான்னு நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ளுங்க, குறிச்சு கொள்ளுங்க, எழுதி கொள்ளுங்க. அரபு தெரிஞ்ச அரபுல எழுதி கொள்ளுங்க, அரபு தெரியலாட்டி நான் சொல்லக்கூடிய வாசகத்தை என்ன செய்யுங்க, அப்படியே தமிழில் எழுதி கொள்ளுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது முதலாவது. ரெண்டாவது, அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இது மூணாவது.
வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அல்லாஹும் மக்ஃபிர்லி. அவ்வளோதான். இது வந்து லேஸ் தான். இது நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா லேஸை இப்போ நீங்கள் பாடமாக்கிடலாம். இதுக்கு நீங்கள் டைமை மெனக்கிட்டு நீங்கள் பாடமாக்கண்டு பாடமாக்க தேவையில்லை. நல்லா உன்னிப்பாக கவனிங்க. முதலாவது வாசத்தை கவனிங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஓகே தானே? இது ஏற்கனவே பாடம். இப்போ அடுத்த வரி அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ். இப்போ நாங்கள் தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் முதலாவது சொல்கிறோம், ரெண்டாவது அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம். அதை அப்படி அவங்களுக்குள்ள மாற்றி சொல்லுங்க. இந்த துஆல முதலாவது அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ். இப்போ நாங்கள் தொழுகைக்கு பிறகு முதலாவது என்ன சொல்வோம்? சுப்ஹானல்லாஹ் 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 சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம். இங்கே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொன்ன உடனே முதலாவது அல்ஹம்துலில்லாஹ். அப்ப தொழுகையில ரெண்டாவது சொல்லக்கூடிய அந்த தஸ்பியை முதலாவது கொண்டு வாங்க, அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ். அப்ப இதுவும் ஓகே. மூணாவது வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். லேசான வார்த்தை தான், அடிக்கடி சொல்லக்கூடிய கேட்ட வார்த்தைகள் தான். வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அது சரிதானே? அதுக்கு அடுத்த வரி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது உங்களுக்கு ஈஸியானது, லேசா பா ஏற்கனவே பாடம் உள்ளது தான். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எது எந்த இடத்துல இந்த வார்த்தை வருது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான், தெரிஞ்ச அந்த சொற்கள் தான். ஆனா அந்த அந்த அமைப்பை உருவாக்கி கொள்ளுங்க. இப்ப திருப்பி கவனிங்க. முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். கடைசியில வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. அப்ப அந்த வார்த்தை சொல் கடைசியில் அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. நபி என்ன சொல்றாங்க, இப்ப திடீர்னு உங்களுக்கு தூக்கத்துல அதாவது தூக்க திடீர்னு விழிப்பு வந்துருச்சு, அது எத்தனை மணியா இருந்தா என்ன செய்யுங்க, இந்த துவா ஓதிக்கொள்ளுங்க. டக்குன்னு நீங்க ஒரு கெட்ட கனவு கண்டுட்டீங்க, அல்ல திடீர்னு ஏதோ ஒரு கொசு கடிச்சிருச்சு, நுழம்பு கடிச்சிருச்சு, முழிப்பு வந்துருச்சு, டக்குன்னு இந்த ஹதீஸ் நினைவுக்கு வரணும். ரசூல் இந்த துவா ஓத சொன்னாங்களே, திடீர்னு விழித்தால் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. அல்லது நேரா நீங்க தூங்கி தஹஜ்ஜத்துக்கு தான் எழும்புறீங்களா, அப்படியே பெட்ல உட்காந்து துவா ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு நபி என்ன சொன்னாங்க, இதை ஓதிட்டு நீங்க என்ன செய்யுங்க, ரெண்டு ரக்காய் தொழுது துவா கேட்டால் உங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு தஹஜ்ஜத் நேரத்தில் அமைஞ்சிருச்சுன்னா மாஷா அல்லாஹ் பெரிய சந்தோஷம். அப்போ தஹஜ்ஜத் நேரத்தில் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமும் உண்டு. நீங்க இந்த நேரத்தில் ஓதி இதை ஓதி நீங்க அந்த தொழுது துவா கேட்டதுனால ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு என்ன செய்யும், அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு அது முக்கியமாக இருக்கும். எனவே இதை வாழ்க்கை நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்க. நான் அடிக்கடி சொல்லி வாரேன், நான் சொல்லித்தரக்கூடிய துவாவை ஒன்று நேரடியாக அரபுல அல்லது உங்களுக்கு விளங்கக்கூடிய பாசில் என்ன செய்யுங்க, நான் சொல்லும்பொழுது அதை அப்படியே எழுதி என்ன செய்யுங்க, மன்னமிட்டு வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கும் பாடமாக்கி கொடுங்க. இப்போ இருந்து உங்களை சின்ன பிள்ளை பாடமாக்கி என்ன செய்யுங்க, அவங்க இளைஞராக வரக்கூடிய நேரத்தில் அதிகமான துவாக்களோடு பயணிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. எதையெல்லாம் நாங்கள் துவாக்களாக மரணமிடுகின்றோமோ அதையெல்லாம் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.